திரைப்பட பாணியில் பல கோடி செலவில் கொழும்பை அதிர்வித்தது துப்பாக்கிச்சூடு. ஏகே ரக துப்பாக்கிகளுடன் காரில் வந்த துப்பாக்கிதாரிகள். பின்னணியில் யார் தெரியுமா? பரிதாபமாக உயிரிழந்த சிங்கள பிரபலங்கள். சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்த பல மில்லியன் டாலர் பெறுமதியான வைத்திய இயந்திரம் மாயம். வெளிவந்த அடுத்த அதிர்ச்சி செய்தி. ஹீரோவாக மாறிவரும் வைத்தியர் archuna. இலங்கைக்கு வந்த பிரபல தென்னிந்திய நடிகர் விஜய் தேவரகொண்டா வெளியான புகைப்படங்கள். ஜனாதிபதி ரணிலை சந்திக்க தயாராகிறார் வைத்தியர் archuna. கொழும்பிலிருந்து வந்த விசேட அழைப்பு இன்று தீர்வு. athuragiriyaவை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு வெளியான தகவல்கள். காட்டுக்குள் நின்ற இரண்டாவது சொகுசு வாகனம். பாதாள உலக குழுக்கள் அடுத்த வருடத்துக்குள் ஒழிக்கப்படும் திரான் அரசு திட்டவட்டம். கொழும்பில் இடம்பெற்ற பரபரப்பு சம்பவம். 10 பேர் கொண்ட போலீஸ் குழு நியமனம். சல்லடை போடப்படும் கொழும்பு நகரம். ஆசிரியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை தீவிரம். சுகையின விடுமுறை அறிவிப்பு. மீண்டும் குழப்பப்படும் பாடசாலைகள். வன்னி புதைக்குழியின் எலும்புகள் காணாமல் போனவர்களுடையதா? வெளிப்படுத்தப்பட்ட தகவல். நிலத்துக்கு கீழ் மறைக்கப்படும் மர்மம் என்ன? சர்ச்சைகளுக்கு மத்தியில் பியோமியின் முகப்புத்தக பதிவு. தொடரும் தீவிர விசாரணைகள். நான் பிழையானவள் இல்லை. வங்காலை கடற்கரை பகுதியில் சிக்கிய சட்டவிரோத பொருட்கள் எங்கிருந்து வந்தது? குழப்பத்தில் போலீசார். colombo athuragiriyaவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்துடன் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கஞ்சிபானி இம்ரானுக்கு தொடர்பு இருப்பதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். athuragiriya நகர சந்தியில் உள்ள மணிக்கூட்டு கோபுரத்தில் இருந்து சுமார் 50 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கட்டிடத்தின் மேல் தளத்தில் நேற்றைய தினம் காலை பச்சை குத்தும் நிலையம் திறக்கப்பட்டது. இந்த பச்சை குத்தும் நிலையம் துலான் சஞ்சுலா என்ற நபரால் திறக்கப்பட்டது. இந்நிலையத்தின் திறப்பு விழாவுக்கு பிரதம அதிதிகளாக பிரபல வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேரா என்கின்ற club wasantha மற்றும் அவரின் மனைவி மற்றும் பிரபல பாடகி கே சுஜீவ் ஆகியோர் அழைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிகழ்வின் போது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இந்த துப்பாக்கிச்சூடு அங்கிருந்த சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது. காலை 10:15 மணியளவில் ஒருவல வீதியூடாக வந்த வெள்ளை நிற கார் ஒன்று மணிக்கூட்டு கோபுர சுற்றுவட்டத்தில் இருந்து மீண்டும் ஒருவல வீதிக்கு திரும்பி கட்டடத்துக்கு அருகில் வீதியில் நிற்பது சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியுள்ளது. பின்னர் துப்பாக்கி ஏந்திய இருவர் மேல் தளத்தில் உள்ள பச்சை குத்து மையத்திற்குள் நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடத்துவதும் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. முகமூடி அணிந்த துப்பாக்கிதாரிகள் பச்சை குத்தும் நிலையத்துக்குள் நுழைந்து அங்கிருந்தவர்களை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச்சூடு தாக்குதலின் போது ஒருவர் மறைந்து தப்பியதை காணக்கூடியதாக உள்ளதுடன் அவர் கிளப் வசந்தவின் தனிப்பட்ட மெய் பாதுகாவலர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இத்தாக்குதலில் 6 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திறப்பு விழாவில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தில் பாடகி கே சுஜீவா, club wasantha மற்றும் அவரின் மனைவி பச்சை குத்தும் நபர் ஆகியோர் அமர்ந்துள்ளனர். அது மட்டுமின்றி நிலையத்தில் உள்ள இருக்கைகள் அருகே பல 5000 ரூபாய் நாணயத்தாள்களையும் காணக்கூடியதாக இருந்தது. பிரபல பாடகி கே சுஜீவாவும் துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்தார். காயமடைந்த 55 வயதான வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேரா என அழைக்கப்படும் club wasantha, அவரின் மனைவி மெனிக் விஜயவர்த்தனம், மற்றொரு நபர் மற்றும் பெண்ணொருவர் கோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். club wasantha என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா மற்றும் athuragiriya ரத்துவிலவத்தை பகுதியைச் சேர்ந்த 38 வயதான நயன வாசுல விஜயசூரி ஆகிய இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். கோமாகம ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் இரு பெண்களின் நிலைமை ஓரளவு மோசமாக உள்ளதாகவும் அவர்களில் கிளப் வசந்தவின் மனைவிக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் காயமடைந்த பாடகி கே சுஜீவா மற்றும் ஆணொருவர் கொழும்பில் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கே சுஜீவாவின் கால்களில் பலத்த காயம் ஏற்பட்டு இன்று மதியம் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது. மற்றைய நபர் முதுகில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. club wasantha என்பவரை இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலின் பிரதான இலக்காகியுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். கொலையாளிகள் வந்த காரில் சாரதி உட்பட நால்வர் இருந்ததாகவும் அவர்களில் இருவர் துப்பாக்கிகளுடன் மேல்தளத்துக்கு சென்ற நிலையில் மற்றொருவர் T56 ரக துப்பாக்கியுடன் காரில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய கொலையாளிகள் கொரதொட்ட பகுதியில் தமது காரை நிறுத்திவிட்டு வேறு வேனில் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வேனில் வேறு பகுதிக்கு சென்ற மர்ம நபர்கள் மற்றொரு காரில் ஏறி தப்பிச் சென்றமை போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் சந்தேக நபர்கள் வந்து தப்பிச் சென்ற வாகனங்கள் அனைத்தும் போலி இலக்க தகடுகளை கொண்டவை என்றும் போலீசார் கூறியுள்ளனர். தப்பியோடிய சந்தேக நபர்களை கண்டுபிடிப்பதற்காக மேல்மாகாண தெற்குக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் கயங்க மாரப்பனவின் மேற்பார்வையில் 6 போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற இடத்தை கடுவெல பதில் நீதவான் DPG Karunaratne இன்று பிற்பகல் நேரில் சென்று பார்வையிட்டார். அந்த இடத்தில் பல தோட்டா உரைகள் காணப்பட்டதாகவும் அங்கு KPI போன்ற பயன்பாடு காணப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதன்படி ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவரான கஞ்சிப்பானி இம்ரானுக்கும் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கும் தொடர்பு இருப்பதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட club wasantha என்பவருக்கு சொந்தமானது என்று கூறப்படும் துப்பாக்கியொன்றும் அந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த பச்சை குத்தும் நிலையத்தை ஆரம்பித்த பச்சை குத்துபவரான துலான் சஞ்சுலவுக்கு துப்பாக்கிச் சூட்டில் காயங்கள் ஏதும் ஏற்படவில்லை. திட்டமிட்டு இந்த பச்சை குத்தும் நிலையத்தை திறப்பதற்கு பிரதம அதிதியாக சுரேந்திர வசந்த பெரேரா அல்லது club wasantha அழைக்கப்பட்டிருக்க கூடும் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்ட பல மில்லியன் டாலர்கள் பெறுமதியான இயந்திரத்தை வைத்தியசாலையில் இருந்து வெளியேற்றியது யார் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை மீள இயக்க கோரியும் வைத்திய மாபியாக்களை வெளியேற்றுமாறு கோரி நேற்றைய தினம் இடம்பெற்ற போராட்டத்தின் போது குறித்த நபர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தால் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்ட பல பொருட்கள் மக்களுக்கு பயன்படுத்தப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. சுமார் 10 ஆண்டுகளாக குறித்த வைத்தியசாலையை அபிவிருத்தி செய்ய விடாமல் சில வைத்தியர்கள் தனியார் வைத்தியசாலைகளை ஊக்குவிக்கும் செயற்பாட்டில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வருகின்றனர். அரசாங்கம் மக்களின் சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்யும் முகமாக பல்வேறு அபிவிருத்திகளை மேற்கொள்ள உபகரணங்களை வழங்கினாலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள சில உயர் அதிகாரிகள் அதற்கு தடையாக இருக்கின்றனர். இந்த வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்ட பல மில்லியன் பெறுமதியான இயந்திரம் வைத்தியசாலையில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளது. இதை யார் வெளியேற்றினார்கள், யாருடைய தேவைக்காக இடம்பெற்றது என்பது தொடர்பில் பொறுப்பானவர்கள் மக்களுக்கு பதிலளிக்க வேண்டும். எனவே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை அளிக்கும் செயற்பாட்டில் களமிறங்கியுள்ள உயர் அதிகாரிகள் மற்றும் வைத்தியர்கள் சிலர் தொடர்பில் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
பிரபல இந்திய நடிகர் விஜய் தேவர்கொண்டா இலங்கைக்கு வந்துள்ளார். அவர் தற்போது நடித்து வரும் BD 12 திரைப்படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்புகள் இலங்கையில் இடம்பெறவுள்ளன. கடந்த ஒரு மாத காலமாக திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் இந்தியாவின் விசாகப்பட்டினத்தில் இடம்பெற்றன. இதையடுத்து திரைப்படத்தின் அடுத்த கட்ட தயாரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக தயாரிப்பு குழு இலங்கைக்கு வந்துள்ளது. BD 12 திரைப்பட படப்பிடிப்புக்கு இலங்கையின் பல பகுதிகளில் அது இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் கடந்த சில தினங்களாக நிலவிய குழப்பத்துக்கு மத்தியில் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேறியுள்ள வைத்தியர் archuna ஜனாதிபதி ரணிலை சந்திக்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளார். நேற்றிரவு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் ஜனாதிபதி ரணிலை சந்திப்பதற்கான காரணத்தை தான் கேட்கவில்லை என்றும் தான் ஜனாதிபதி ரணிலுடன் தற்சமயம் வரை உரையாடவில்லை என்றும் தெரிவித்தார். அத்துடன் சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி ரணிலுக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். Athuragiriya துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு வந்த துப்பாக்கிதாரிகள் தப்பிச் செல்ல பயன்படுத்திய வாகனம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை 6:15 மணியளவில் 119 அவசர இலக்கத்துக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த வேன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புலட்சிங்கள அயக்கம தெல்மெல்ல பிரதேசத்தில் பாலடைந்த காணியொன்றில் இருந்து குறித்த வேன் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த வேன் முன் மற்றும் பின் இலக்க தகடுகள் இல்லை என்றும் வருமான அனுமதி பத்திரத்தின் பிரதியொன்று முன் கண்ணாடியில் ஒட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலகக்குழு மற்றும் போதைப்பொருளுக்கு அடுத்த வருடம் டிசம்பர் மாதத்துக்குள் இலங்கையிலிருந்து அது அனைத்தும் ஒழிக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலஸ் தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் வெள்ளவாய பிரதேசத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போதே பொது பாதுகாப்பு அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். எவ்வாறான அழுத்தங்கள் வந்தாலும் நீதி நடவடிக்கையை நிறுத்தப் போவதில்லை என அமைச்சர் தெரிவித்தார். மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் இந்த பணியை முன்னெடுப்பதாகவும் அவர் கூறினார். கொழும்பில் அத்துருகிரியில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள 10 பேர் கொண்ட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். Athuragiriya சந்திப்பகுதியில் நேற்று காலை குறித்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. Athuragiriya பிரதேசத்தில் வர்த்தக நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட போது இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது. Athuragiriya பிரதேசத்தில் வர்த்தக நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட போது இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமுற்ற 6 பேர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் கவலைக்கிடமான நிலையில் பாடகர் கே அவர்களில் சுஜாதாவும் ஹேமகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் அவசர சிகிச்சைகளுக்காக colombo தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். எனினும் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் யார் அல்லது துப்பாக்கிச்சூடு நடத்தியமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு கோரிக்கைகளை பூர்த்தி செய்வதற்காக அரசாங்கம் தற்போதைய பெறுமதி சேர்வரியை உயர்த்த வேண்டுமா என இலங்கை ஆசிரியர் சங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது. மக்களின் வரிப்பணத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அழிவுகரமான செயல்களில் ஈடுபடலாம் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
மாணவர்களின் கல்விக்கு இடையூறு ஏற்படாத வகையில் கடந்த மாதம் 26ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் எமது தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்தோம். அரசாங்கத்திடமிருந்து இதுவரையில் சாதகமான பதில் கிடைக்கவில்லை. எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொழிற்சங்க நடவடிக்கைகளை தொடர்வோம். நாளை ஆரம்பிக்கவுள்ள காப்போது சாதாரணதர பரீட்சையின் நடைமுறை பரீட்சைகளுக்கு இடையூறு ஏற்படாதிருக்க தீர்மானித்துள்ளோம். ஆட்சியாளர்களுக்காக அல்ல, மாணவர்களுக்காகவே நடைமுறை பரீட்சைகளில் ஈடுபட தீர்மானித்துள்ளோம் என அவர் கூறியுள்ளார். ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களுக்கான மீதமுள்ள 3/2 பங்கு சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கும் பெற்றோர்களின் பாடசாலை செலவு சுமைகளை குறைப்பதற்கும் சுகையின விடுமுறை அறிவித்துள்ளோம். அரசின் தவறே சுகையின விடுமுறைக்கான காரணம் என ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். எவ்வாறாயினும் நாட்டின் அனைத்து அரச பாடசாலைகளிலும் இன்று செவ்வாய்க்கிழமை கல்வி நடவடிக்கைகள் வழமை போல இடம்பெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக 90களின் நடுப்பகுதியில் புதைக்கப்பட்ட சடலங்கள் போராளிகளது என புதைக்குழியிலிருந்து மீட்கப்பட்ட எச்சங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடையதா என்பதை கண்டறிவதற்கு காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் தலைவர் முயற்சித்து வருகிறார். கொக்கு தொடுவாய் பாரிய வெகுஜன புதைக்குழியின் 4ஆம் கட்ட அகழ்வுப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட தினத்திற்கு மறுநாள் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் தவிசாளர் சட்டத்தரணி மகேஷ் கட்டுலந்த பிரதேச ஊடகவியலாளர்களிடம் இதனை தெரிவித்தார். இந்த நிலையில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இதுவரை முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள காணாமல் போனவர்களுக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட சடலங்களுக்கும் இடையில் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்பதை கண்டறிய எதிர்பார்க்கிறோம். தொல்பொருள் பேராசிரியர் ராஜ் சோமதேவ சில மாதங்களுக்கு முன்னர் mullaithivu நீதிமன்றத்தில் கையளித்த 35 பக்க இடைக்கால அறிக்கையில் கொக்குத்தொடுவாய் பாரிய புதைக்குழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்ட சடலங்கள் 1994 முதல் 1996 இடைப்பட்ட காலத்தில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் ஆட்சி காலத்தில் புதைக்கப்பட்டவை என அனுமானித்தார். mullaithivu சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவவின் பங்களிப்புடன் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரையான 21 நாட்களில் 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் பின்னர் எடுக்கப்பட்ட 40 ஆண் மற்றும் பெண் எலும்புக்கூடுகளின் பிரதான அனுமானத்தின் அடிப்படையில் எலும்புக்கூடுகள் போராளிகளுடையது எனவும் அவை ரகசியமாக புதைக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் உயிரிழக்கும் முன்னர் துப்பாக்கிச் சண்டையை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது என்றும் இந்த போராளிகள் 1994ஆம் ஆண்டுக்கு முன்னர் அல்லது 1996க்கு பின்னர் புதைக்கப்படவில்லை என்றும் பேராசிரியர் ராஜ் சோமதேவவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவால் எனக்கு நிம்மதியில்லை, நான் என்னுடைய மன நிம்மதியை இழந்து விட்டேன் என இலங்கையின் பிரபல மாடல் அழகியும் நடிகையுமான பியூமி கன்சமாலி தன்னுடைய முகப்புத்தகத்தில் பதிவிட்டுள்ளார். வேண்டுமென்றே போதைப்பொருள் சம்பவத்தில் தன்னை சிக்க வைக்கும் விளையாட்டு இது என்றும் இந்த கீழ்த்தரமான செயல்பாட்டுக்காக தான் சாபம் விடுவதாகவும் அவர் குறித்த பதிவில் தெரிவித்தார். தன்னுடைய காரை விற்று ஒரு வருடம் கடந்துவிட்டதாகவும் இது தொடர்பில் கைது செய்யப்பட்ட நபரின் மனைவி தன்னுடைய பழைய தோழி ஒருவர் என்றும் அவர் குறிப்பிட்டார். நட்பின் காரணமாக பணத்தை 50 லட்சமாக இரு தவணைகளில் வழங்கியதாகவும் பியூமி கன்சமாலி கூறியுள்ளார்.
வங்காலை கடற்கரையிலிருந்து பீடி இலைகள் கொண்ட பொதிகள் வாகனம் ஒன்றில் ஏற்றப்பட்ட போது நேற்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் ஒரு தொகுதி பீடி இலைகள் கொண்ட மூடைகள் மீட்கப்பட்டுள்ளதோடு 3 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வங்காலை கடற்கரையில் வைத்து ஒரு தொகுதி பீடி இலைகள் கொண்ட பொதிகள் ஏற்றப்படுவதாக கடற்படையினர் மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தகவல் வழங்கினர். குறித்த தகவல்களுக்கு அமைவாக மன்னார் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் LYAS சந்திரபாலவின் பணிப்புரைக்கு அமைவாக போலீஸ் அத்தியட்சகர் ஹேரத்தின் வழிநடத்தலில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி சில்வா தலைமையில் சென்ற குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் வங்காலை கடற்கரையில் வாகனம் ஒன்றில் பொதி செய்யப்பட்ட பீடி இலைகள் ஏற்றப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டது. 80 மூடைகளில் பொதி செய்யப்பட்ட 2888 கிலோ பீடி இலைகள் மீட்கப்பட்டதோடு மன்னார் பகுதியைச் சேர்ந்த 3 பேர் கைது செய்யப்பட்டனர். மீட்கப்பட்ட பீடி இலை மூடைகள், வாகனம் மற்றும் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்கள் வங்காலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். வங்காலை போலீசார் விசாரணைகளின் பின்னர் கைது செய்யப்பட்ட நபர்களையும் மீட்கப்பட்ட பொருட்களையும் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளமை குறிப்பிடத்தக்கது. திரைப்பட பாணியில் பல கோடி செலவில் கொழும்பை அதிர்வித்தது துப்பாக்கிச் சூடு. ஏகே ரக துப்பாக்கிகளுடன் காரில் வந்த துப்பாக்கிதாரிகள். பின்னணியில் யார் தெரியுமா? பரிதாபமாக உயிரிழந்த சிங்கள பிரபலங்கள். சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்த பல மில்லியன் டாலர் பெறுமதியான வைத்திய இயந்திர மாயம். வெளிவந்த அடுத்த அதிர்ச்சி செய்தி. ஹீரோவாக மாறிவரும் வைத்தியர் archuna. இலங்கைக்கு வந்த பிரபல தென்னிந்திய நடிகர் விஜய் தேவரகொண்டா வெளியான புகைப்படங்கள். ஜனாதிபதி ரணிலை சந்திக்க தயாராகிறார் வைத்தியர் archuna. கொழும்பிலிருந்து வந்த விசேட அழைப்பு இன்று தீர்வு. athuragiriyaவை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு வெளியான தகவல்கள். காட்டுக்குள் நின்ற இரண்டாவது சொகுசு வாகனம். பாதாள உலக குழுக்கள் அடுத்த வருடத்துக்குள் ஒழிக்கப்படும் திரான் அரசு திட்டவட்டம். கொழும்பில் இடம்பெற்ற பரபரப்பு சம்பவம். 10 பேர் கொண்ட போலீஸ் குழு நியமனம். சல்லடை போடப்படும் colombo நகரம். ஆசிரியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை தீவிரம். சுகையின விடுமுறை அறிவிப்பு. மீண்டும் குழப்பப்படும் பாடசாலைகள். வன்னி புதைக்குழியின் எலும்புகள் காணாமல் போனவர்களுடையதா? வெளிப்படுத்தப்பட்ட தகவல். நிலத்துக்கு கீழ் மறைக்கப்படும் மர்மம் என்ன? சர்ச்சைகளுக்கு மத்தியில் பியோமியின் முகப்புத்தக பதிவு. தொடரும் தீவிர விசாரணைகள். நான் பிழையானவள் இல்லை. வங்காலை கடற்கரை பகுதியில் சிக்கிய சட்டவிரோத பொருட்கள் எங்கிருந்து வந்தது? குழப்பத்தில் போலீசார்.